இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
Good morning all. So இன்றைக்கி நம்மளோட ப்ரீசார்ட் அனலைசஸ் அப்படிங்கிறது பார்த்துடலாம். மார்க்கெட்டில் நேற்று நிறைய பேர் பார்த்துருப்பீங்க ப்ரீசார்ட் அனலைசஸில் இந்த பர்டிகுலர் ப்ளேஸ்லேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இது ஜஸ்ட்டு ஆர்டர் பிளாக் மட்டும் கிடையாது, இதில் செல்லர்ஸோட வியூவும் இருக்குது. ஓகேங்களா? ஓகே. ஸோ இன்றைக்கியோட மார்க்கெட் கண்டிஷன்ஸ் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ட்ரெண்டு அப்படிங்கிறது புல்லாக தான் இருக்குது. புல்லிஷ் ட்ரெண்டோட ஃபஸ்ட் டைம் லோ அப்படிங்கிறது பிரேக் டவுன் ஆயிருக்கு. ஓகேங்களா? அப்போது இங்கே இருக்கக்கூடிய மொத்த லிக்விடிட்டி வந்து மார்க்கெட் வந்து கேதர் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம மறந்துட வேண்டாம். ஓகே, இப்போது இந்த இடத்துல ரெண்டு விதமான சினாரியோ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் மார்க்கெட்டில். அதில் ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் ரெண்டு புல்லிஸாக இருக்கிறதுனால இங்கேருந்து ஆல்ரெடி பையிங் ப்ரெஷர் ஷோ பண்ணிட்டாங்க. திரும்ப இந்த பையிங் ப்ரெஷருக்கான ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துகிட்டு மேலே போகலாம். ரீட்ரேஸ்மெண்ட் முடிஞ்சிச்சு, அப்போ திரும்ப மேலே போகலாம். இது வந்து ஃபஸ்ட்டு விதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகேங்களா? ஸோ அப்படி போகும்போது எங்கே வரைக்கும் போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய ஸ்விங் ஹை வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதான் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஹார்மோனிக் ட்ரேடர் நண்பர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்படி மார்க் பண்ணி காட்டுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் மார்க்கெட் வந்து போக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத மார்க் பண்ணி காட்டுவாங்க. பட் அதுக்கு பிஹைண்ட் என்ன லாஜிக் இருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு ஈஸியாக ஷோ பண்ணி காட்டிட்டேன்னா அவ்வளோதான். ஓகே. ஸோ அப்போது இந்த பர்டிகுலர் ப்ரைஸ் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும் ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது என்ன மாதிரி சினாரியோ மாறலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆல் டைம் ஹையில் 5 மினிட்ஸோடைய ரிவர்சல் பேட்டர்ன் சொல்லக்கூடிய ஸ்விஃப்டின் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர், ஸ்விஃப்ட் இல்லைங்க, ஸ்விஃப்டின் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் எஸ்ஹெச். ஓகேங்களா? அது நடந்திருக்கு. ஸோ அதனால் இந்த ஃபஸ்ட் டைம் லோ பிரேக் டவுனோடைய 0.5 0.6 சொல்லக்கூடிய கோல்டன் ரேஷியோலேருந்து என்ன பண்ணலாம், மார்க்கெட் எனக்கு ரிவர்சல் ஆகலாம். இந்த பர்டிகுலர் பிளேஸ்லேருந்து மேபி என்ன ஆகலாம், எனக்கு 26,200 அப்படிங்கிற லெவல்ஸ் வந்து ரீச் ஆகலாம். ஸோ ரெண்டு விதமான சினாரியோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, இந்த இடத்துக்கு போகலாம். ரெண்டாவது, இந்த பர்டிகுலர் பிளேஸ்லேருந்து மறுபடியும் மார்க்கெட் கீழே விழலாம். ஓகேங்களா? இப்போது மார்க்கெட்டோடைய ஓப்பன் எங்கே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, கிஃப்ட் நிஃப்டி நேத்தோடைய க்ளோஸ் பாயிண்ட்லேருந்து எவ்வளோ தூரம் அப்பர் சைடில் இருக்குங்கிறத ஃபஸ்ட் நம்ம பார்க்கணும். ஸோ நேத்தோட க்ளோஸ் பாயிண்ட் சொல்லக்கூடியது நம்மளுக்கு 325, கிட்டத்தட்ட ஒரு 60 பாயிண்ட் பாசிட்டிவ் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ மேபி ஒரு இன்சைடு ஓப்பன் அப்படிங்கிறது நடக்கலாம். ப்ரீவியஸ் டேவோட ஹைக்கு லோக்கு பிட்வீனில் இன்சைடு ஓப்பன் ஆல்சோ டார்கெட்டை வந்து ரீச் ஆகிட்டு கூட ஓப்பன் ஆகலாம் மேபி. ஓகேவா? ஒரு 60 பாயிண்ட்டுங்கிறது ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் சொல்லலாம், அந்த இடத்துல ஓப்பன் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போது ஃபர்தராக மார்க்கெட் இங்கே இதுக்கு மேலே போகணும், இல்லை இங்கிறது கீழே வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், SniperTheory சொல்லக்கூடிய செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ். நிறைய பேர் வந்து மேக்ஸ் பேஸ்டு OptionTrading நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இது மேக்ஸ் பேஸ்டெலாம் கிடையாது, செல்லர்ஸோடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் OptionTrading. ஓகேங்களா? அப்போது மார்க்கெட் இன்றைக்கி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க அப்படின்னா என்ன நடக்கணும்? சிம்பிள்.
புட்டு இன்னைக்கு பேனிக், கால் இன்னைக்கு ப்ராஃபிட் புக்கிங். அப்போது put option premium close to sniper travel ஆகும்போது 26,300 ஓடிஎம் கால் அப்படிங்கிறது அவனோட ப்ரீவியஸோட க்ளோஸுக்கு மேலே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே பார்த்தீங்கன்னா 25லேருந்து 36 அப்படிங்கிறது சாதாரணமாக போகலாம். ஓகேவா? இதுவே ஸ்னைப்பரை பிரேக் டவுன் பண்ணிட்டான் அப்படிங்கிற பட்சத்தில் குறைஞ்சது 60 பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் இந்த ஓடிஎம்மால் பிக் லெவல் ஆஃப் மூமெண்டம் கொடுக்க முடியும். அப்போது இந்த டவுன் சைடுக்கான இந்த ரேலி 36 வரைக்கும் ஓகே தான், பிரச்சனை கிடையாது. ஆனால் இதை பிரேக் டவுன் பண்ணிட்டான் அப்படின்னா ஹை பாயிண்ட்னு சொல்லக்கூடிய 58 இருக்குல்ல, அதுக்கு மேலே 60க்கு மேலே ஸ்ட்ராங்காக ஒரு பிரேக் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேனாலும் இல்லை ஏபிசி நடந்தால் தான் ஃபர்தர் அப்சைட் ரேலி கொடுக்குறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். அப்போது ஸ்பாட் இந்த லெவல்ஸ்க்கு அப்பர் சைடு போகும்போது இந்த சினாரியோ நடந்தால் தான் ப்ரீமியம் மூவ்மெண்டம் ஆகும். ஓகேங்களா? அப்படி நடக்காத பட்சத்தில் வி ஷேப்போ யூ ஷேப்போ இல்லை இவனுடைய அடுத்த ஓடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் 26,150 இல்லை 26,100 கூட என்ன பண்ணலாம், ஆக்சுவலி எங்கேயாவது சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் திருப்பலாம். ஓடிஎம் மட்டும் இல்லை, ஐடிஎம் ஆல்சோ 26,250 300ங்கிறது கூட எனக்கு என்ன பண்ணலாம், ரிவர்சல் பாயிண்ட்டாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இதுவே அங்கேருந்து மார்க்கெட் கீழே விழ போகுது அப்படின்னா 64 to 17 வரும்போது கண்டிப்பாக என்ன பண்ணலாம், 64 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் குறைஞ்சி 24 அபோவ் போகணும். ஓகேங்களா? 24 அபோவ் அப்படிங்கிற கண்டிஷன் இருக்கும்போது 64 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு மேபி இருக்கலாம். அப்படி போகலைன்னா ஒன்றும் முடியாது, இதுவுமே இதோட மேனிபுலேஷன் நடக்கும், we shape U shape நடக்க வாய்ப்பு இருக்கும். எக்ஸ்பைரி டைம்ல ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் மார்க்கெட்டோடைய மூமெண்டம் வந்து 50-50ங்கிற மாதிரி தான், வரலாம் வராமல் போகலாங்கிற மாதிரி தான். எக்ஸ்பைரினால் ஓடிஎம் வந்து பர்ஃபார்ம் பண்ணு நினைப்போம், பட் ஏடிஎம்மே ஓடிஎம் ப்ரீமியம் தான் ட்ரேட் ஆகிட்டுங்கிறது மறந்துட வேண்டாம். ஓகேங்களா? ஸோ அதனால் மூமெண்டம் கிடைக்கும், மேனிப்புலேஷன் மூமெண்டம் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ பொறுமையாக பார்த்து அதை நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம். Thank you. So கண்டிப்பாக எல்லாருமே ப்ரீசார்ட் அனலைசிஸ் வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அப்படி பார்க்காதவங்க ஸ்கிப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பார்த்துட்டு வந்து பாருங்கள், அப்போ தான் புரிய வரும். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய இந்த கண்டென்ட் அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் இந்த எஜுகேஷனல் பர்பஸ்க்காக கொடுக்குறோம்? எனக்கு என்ன வேறு வேறு வேலை இல்லையா? டிசம்பர் மந்த் ஒன்று வந்து நம்ம வீடியோ போடாமல் இருந்தோம், அது மாதிரி லைஃப் டைம் வீடியோ போடாமல் இருந்துடலாமே இல்லைங்களா? ஏன் போடுறோம் அப்படின்னா மோர் நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து ரெக்வஸ்ட் பண்ணாங்க, அதுக்காண்டியும் போடுறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கையில் காசு இருக்குது, ட்ரேடிங் டிமாட் அக்கௌண்ட் நான் ஓப்பன் பண்ணிட்டேங்கிறதுக்காக ட்ரேட் பண்ணுறதுனாலையோ டிப்ஸ் அண்ட் கால்ஸ் வாங்குறதுனாலையோ லாங் டைமுக்கு நம்ம சக்ஸஸ் பண்ண முடியாது. ட்ரேடிங் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ், ஒரு பிஸ்னஸை நீங்கள் பண்ணுறதுக்கும் ஒரு ஆலோசனை நீங்கள் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த பிஸ்னஸை புரிதலோடு பார்க்கணும், தெளிவாக பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ஒரு எஜுகேஷன் கண்டென்ட் வீடியோ வந்து டெய்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? சரி, இப்போது மார்க்கெட்டில் என்னெல்லாம் பார்ப்போம் நம்ம? ப்ரீவியஸோட க்ளோஸ் பாயிண்ட், அப்புறம் 26,200 ATM strike price also 26,300 மேலே மார்க் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதெல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இப்போது நம்ம என்ன பண்ணுவோம், மார்க்கெட் அப்படிங்கிறது இதுக்கு மேலே ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஏன்னா கிஃப்ட் நிஃப்டி அப்படிங்கிறது ஒரு 50 to 70 plus points பாசிட்டிவ்ல trade ஆகிக்கிறதுனால maybe நடக்கும்னு நினச்சிருந்தோம். நீ நினைக்கிறதா நான் நடக்க மாட்டேங்கிற மாதிரி மார்க்கெட் நீங்கள் ஓப்பன் கொடுத்துருந்தது. ஓகேவா? அப்போது இந்த ஓப்பன் நம்ம எப்படிங்க பார்க்கணும் அப்படின்னா, ப்ரீவியஸ் டே க்ளோஸ்லேருந்து ஒரு 50 பாயிண்ட் பிலோவில் ஓப்பன் ஆயிருக்கு. அப்போ ஸ்பாட்டோடைய ட்ரேடிங் ப்ரீவியஸ் டே க்ளோஸ் வந்து நெகட்டிவாக இருக்குன்னா எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ப்ரீமியம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா புட் ஆப்ஷன். கரெக்டுங்களா? இதான லாஜிக் நம்மளுக்கு. அப்போது call option premium put option premium நம்ம எடுத்து வச்சுருப்போம். ஓகேங்களா? லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து 26,200 சொல்லக்கூடிய ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸஸ். அதே போல் ரைட் ஹேண்ட் சைடில் நம்ம என்ன பண்ணியிருப்போம், டேரக்ட் ஆப்போனண்ட் எடுத்து வச்சுருப்போம். அப்போ கால் ஆப்ஷன்னா புட் ஆப்ஷன் ஓடிஎம் தான் எடுப்போம். ஸோ 26,100. இங்கே புட் ஆப்ஷன்னா கால் ஆப்ஷன் 26,300 ஓடிஎம். 26,200க்கு கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனோட ஓடிஎம் வந்து ஆப்போனண்ட்டாக எடுத்து வச்சுருக்கோம். ஓகேவா? அப்போது மார்க்கெட் கீழே போகுது அப்படின்னா கால் செல்லர்ஸ் செல்லிங்கில் இருப்பாங்க. கரெக்டுங்களா? அப்போ கால் செல்லர்ஸ் ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸில் இருந்து ஸ்னைப்பர் ட்ராவலை தான் இந்த ஓடிஎம்ல நீங்கள் பை பண்ணணும். இவ்வளோதான் லாஜிக், வேறு ஒரு லாஜிக் கிடையாது. இவ்வளோதான் லாஜிக் மார்க்கெட்டில். அப்போ பை பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது அவனோட ஸ்னைப்பர் பாயிண்ட்டுக்கும் அவனோட இண்டிவிஜுவல் க்ளோஸ் பாயிண்ட்டுக்கும் மேலே இருக்கணும். அப்படி இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா இது ஒரு மேனிப்புலேஷன், மார்க்கெட் திரும்பும். இதுதான் லாஜிக். அப்போ மார்க்கெட் ஒரு 50 பாயிண்ட் நெகட்டிவ் ஓப்பன் கொடுக்குது அப்படிங்கிற போது கால் ஆப்ஷன் எடுத்து பார்க்குறோம். ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸுக்கு பிலோ ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸ் மார்க்கெட் போய்கிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவனோட ஸ்னைப்பர் பாயிண்ட் கிட்ட போய்கிட்டு இருக்கான். பட் ஓடிஎம்மாக இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணலை அப்படின்னா ஸ்னைப்பர் பாயிண்ட்டாக சொல்லக்கூடிய 17 ரூபாய்க்கு மேலே போகிறதுக்கு ரெடி ஆகலை. ஓகேவா? அப்போ இங்கே தெரிஞ்சு போச்சு, என்ன பண்ணிட்டாங்க, மேனிப்புலேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போது மேனிப்புலேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா என்ன நடக்கும், V shape, U shape, in case sniper break down பண்ணிவிட்டு இவனுடைய க்ளோஸ்க்கு அபோவ் இவன் போகாத பட்சத்தில் இங்கேருந்து ஏபிசி நடக்கும் இல்லையா? இது இங்கே மட்டும் இருந்து நடக்கலைங்க. இந்த 26,200 கால் ஆப்ஷனுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய ஓடிஎம் ஸ்ட்ரைக்லேயும் நடக்கும். ஓகேங்களா? அப்போது இங்கேருந்து ரிவர்சலுக்கு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து பார்க்குறேன் 26,200 எல்லாத்தையும் அழிச்சு காட்டுறேன். ஓகேவா? எக்ஸாக்டாக எங்கேருந்து ரிவர்ஸுங்கிறத திங்க் பண்ணி பாருங்கள். 250ல் எக்ஸாக்ட்லி ரிவர்ஸில் இருக்கேன். தெரியுதுங்களா லாஜிக்கு? அப்போ இது மேனிப்புலேஷன் தான் நடக்கு அப்படிங்கிறத இவன் சொல்லிட்டானா?
ட்ரேடு கிடச்சி அந்த இடத்துல உங்களுக்கு லாஜிக்கலி. ஆனால் அந்த மேனிப்புலேஷன் ட்ரேட் பண்ணுறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஓகேங்களா? சரி, செகண்ட் ஹாஃப் இது வந்து ட்ரேட் முடிஞ்சுங்க, எடுக்க முடியல. திரும்ப இவன் க்ளோஸ் டு ஸ்னைப்பர் வந்துக்கிட்டு இருக்கான். க்ளோஸ் டு ஸ்னைப்பர் வரும்போது கண்டிப்பாக இவன் என்ன பண்ணிருக்கணும்னு சொன்னோம் காலையில். க்ளோஸ் டு ஸ்னைப்பர் வரும்போது 36 ரூபாய்க்கு மேலேயும் ஸ்னைப்பர் பிலோ போயிட்டானா 60 ரூபாய்க்கு மேலே இருக்குன்னு சொன்னோமா? ஸ்னைப்பருக்கு கீழே ஒரு 9:55க்குலாம் வந்தாச்சு 10 மணிக்கு. ஆனால் ஸ்னைப்பர் அபோவ் கூட நிற்க முடியலை. ஸ்னைப்பர் பாயிண்ட் என்ன சொல்லியிருந்தோம்? 17 ரூபா 85 பைசா இல்லையா? அதுக்கு மேலே கூட நிற்க முடியவில்லை. லாஜிக் புரியுதுங்களா? அப்போது இது கீழே வந்து இவனால் மேலே போக முடியல. இதான் manipulation. We shape U shape நடக்கும். அதுதான் இன்றைக்கி 0 to hero முடிஞ்சா? அப்போது லாஜிக்கலாக மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள் உள்ள ஒளிஞ்சிருக்கு. அந்த லாஜிக்கே நான் பார்க்க மாட்டேன், எடுத்து எடுப்பு ட்ரேட் பண்ணேன்னா லாஸ் தான் வரும். இந்த லாஜிக்கை வந்து டெய்லி யூஸ் பண்ண முடியாது. இந்த ஸ்னைப்பர் பாயிண்ட் அப்படிங்கிறது டியூஸ்டே அண்ட் மண்டே வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். அதர் டேஸ் வந்து ஸ்னைப்பர் வந்து அந்தளவுக்கு ஒர்க் ஆகாது. ஏன்னா ப்ரீமியம் நல்லாவே இருக்கும். ஸோ செல்லர்ஸ் கொஞ்சம் நம்மளை வச்சு ப்ளே பண்ணுவாங்க. பட் இந்த மண்டே டியூஸ்டே செல்லர்ஸாக வச்சு நம்ம ப்ளே பண்ணுவோம். வித்தியாசம் புரியுதுங்களா? ஓகே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ மென்மேலும் தமிழ் ட்ரேடிங் கம்யூனிட்டி பீப்புள்ஸ் வந்து அடுத்தடுத்த இலக்கு நோக்கி ஓடணும் சக்ஸஸ் பயணத்தில். அதற்கு வேண்டி தான் பார்த்தீங்கன்னா திரும்ப நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேனே சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பல பேரோட மெனக்கிடலுக்காக தான் திரும்ப இந்த ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் 2026. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து சக்ஸஸ் மீட்டை பற்றியும் பிளான் வச்சுருக்கோம். அது வந்து ஃபர்தர் அப்டேட் கொடுப்போம். பட் ஃபர்ஸ்ட் எல்லாமே சக்ஸஸ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து இப்போ அனுப்புகிற மாதிரி டெய்லி உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணிட்டீங்கிறதுக்காக நான் எல்லாமே டெலகிராம் சேனல் டெய்லி இப்படி போடணும்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? ஸோ அதுக்கான டைமும் நமக்கு இல்லை. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பத மாதிரி சில இது மட்டும் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? கண்டிப்பாக ஹெச்எல்சி ஸ்டூடெண்ட்ஸ் சில பேர் லாஸஸ்ன்னு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? அதனால் அந்த லாஸஸ்க்கும் ப்ராஃபிட்டுக்கும் ஒரு டெக்னிக்கல் வந்து உங்களை ப்ராஃபிட்டபுளாகவோ இல்லை ஒரு லாஸ் ட்ரேடாவோ மாற்ற போகிறதில்ல. அந்த டெக்னிக்கலை நீங்கள் மாஸ்டர் ஆனதுக்கப்புறம் தான் அது வந்து உங்களை ப்ராஃபிட்டபிளாக மாற்ற போகுது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அதை முனைப்போட ட்ரேடை பற்றி யோசிங்க. ஓகேங்களா? Thank you.